என்பது புதுவைக்கும் வந்துவிட்டது. புதுவை பகுதியிலே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ஆளுங்கட்சியினர், குறிப்பாக பாரதிய ஜ- ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த நபர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தெளிவாக இன்றைய தினம் வந்திருக்கின்றது என்று சொல்லலாம்.
வீடியோ ஆதாரம்.
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே இந்த காரியம் நடந்திருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி, பெண் அதிகாரி அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். அந்த வீட்டிலேயே உள்ளேயே அந்த அடுத்த கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக ரங்கசாமி கட்சியை சார்ந்தவர்கள் அங்கு உள்ளிருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பத்து நிமிடங்களுக்கு மேலாக அந்த இடத்துல இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் எந்த விதமான பூத் ஏஜென்ட்டும் கிடையாது. பிஎல்ஓ பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலேயும் அவர் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் அதிகாரி என்ன கூறுகின்றார்கள் என்று சொன்னால், இவர் வாலண்டியர் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிஎல்ஓ இருக்கக்கூடியவர்கள் நாங்க வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லா பூத் ஏஜென்ட்டையும் நாங்க அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். காங்கிரஸ் கட்சியானது நாங்க முழுமையா பண்ணியிருக்கிறோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்ஓ பிஎல்ஓ என்ற இருக்கக்கூடிய அந்த பூத் லெவல் ஆபீசர் வந்து பிஎல்ஏ ஒன் என்று சொல்லக்கூடிய அந்த பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய அந்த ஏஜென்ட்டுக்கு முதல்ல நாங்கள் எங்க போறோம்னு சொல்லணும். ஆனா அந்த விதமான செய்திகள் எதுவுமே எந்த இடத்துலையும் கொடுக்கல. புதுவையில எந்த இடத்துலையும் யாருக்கும் கொடுக்கல. அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, எங்க போறாங்கன்னு கூட தெரியல. நாங்க என்ன கேட்டோம், நேற்று கூட ஒரு அந்த தொகுதியினுடைய அதிகாரி, அந்த ஒரு தொகுதியை பார்க்கக்கூடியவர், அந்த அதிகாரி இடத்துல பேசுகின்ற நேரத்தில் நீங்கள் அந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அதிகாரி எந்த பகுதிக்கு எந்த தெருவுக்கு செல்கின்றார் என்று சொல்லக்கூடிய செய்தியை நிச்சயமாக எங்களுக்கு பகிர வேண்டும். ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நாளை தினம் அந்த ஒரு தெருவுக்கு போகின்றார்கள் என்று சொன்னால் இன்று இரவே எங்களுடைய பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய அந்த பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கக்கூடிய அவருக்கு செய்தியை தர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனால் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு செய்தி இன்றைய தினம் சட்டமன்ற லாஸ்பேட்டை பகுதியிலேயே இருக்கின்றது.
நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி
அது மட்டுமல்ல, இன்னொன்னு, அது என்ன இன்னொரு இடம் சொன்னீங்க, நெருப்புக்குழி என்று சொல்லக்கூடிய பகுதி, அந்த அந்த பகுதியை வைத்துக்கொண்டே, அந்த பையை வைத்துக்கொண்டே அங்க இருக்கக்கூடிய கட்சி நபரை பையை வைத்துக்கொண்டே அந்த காரியத்தை செய்திருந்தார்.
ஆஹ் நெருப்புக்குழி. அங்க அந்த பைய வச்சுக்கினே வேலை பார்க்கறாங்க. அந்த பைய, அந்த கட்சி நபரோட பைய வச்சுக்கினே தெளிவா வேலை பார்க்கறாங்க.
முழுமையாக இன்றைய தினம் புதுவையிலே ஓட்டு திருட்டை நடத்துவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது.
அது நடக்கும். வீடியோ ஆதாரத்தோட மாட்டிக்கிறாங்க.
மதிப்புடைய சட்டமன்ற உறுப்பினர் அதற்கு உண்டான ஆதாரத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு பகிர்வு செய்வார்கள். அது அதனுடைய தாக்கம் இன்றைய தினம் முழுமையாக நடந்திருக்கின்ற கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் நிச்சயமாக அந்த தலைமை அதிகாரிகளிடத்தில் இதை பற்றி நாங்கள் சொல்லி இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.